வணக்கம் நண்பர்களே. இன்று மாலை இன்றைக்கி மறுபடியும் நாம் வந்து சீமானை தான் பார்க்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி என்ன ரெண்டு வீடியோவும் சீமானை பற்றியே போட வேண்டியதாகிடுச்சு அப்படின்றீங்களா? வேறு வழி இல்லை, அவர் எதையாவது பேசி பேசி வைக்கிறாருன்னா நம்ம அதுக்கு பதில் சொல்லி தானே ஆக வேண்டியிருக்கு. அது என்ன, அவர் விரைவில் கைது செய்யப்பட போகிறாரா அப்படின்ற செய்திகள்லாம் இருக்குது. காவல்துறை உயர் அதிகாரி அருண்குமார் வந்து அவர் மேலே காட்டமாக சில வாதங்களை எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாரு. அந்த செய்திகள்லாம் என்னன்றதையும் பார்ப்போம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1/10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார். நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. இந்த சாட்டை துரைமுருகன் வந்து இந்த சண்டாளன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி அசிங்கமாக பேசி பாட்டு பாடினதெல்லாம் நம்ம பார்த்தோம். மறுநாளே வந்து சீமான் வந்து அந்த ஒரு படத்தில் வடிவேலு வருமே, ஏ ஐயா நானும் ரவுடி தான், என்னையும் வண்டியில் ஏற்று, என்னையும் வண்டியில் ஏற்றுன்ற மாதிரி வந்து நின்றுக்கிட்டு நான் இப்போ பாடுறேன், நான் பாடுறேன் சண்டாளன்னு, நான் தான் பாடுறேன் பாரு, என்னை அரெஸ்ட் பண்ணி உள்ளே ஏன் பார்ப்போம், என் தம்பிகளை கை வைக்கிற அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. முதல்ல இது எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனமான ஒரு செயல் அப்படின்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். அதாவது அந்த வார்த்தையே பேர் வந்து பிரதிலோமம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனுநீதியில் உள்ள ஒரு வார்த்தை, சரியா? பிரதிலோமம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அதாவது ரெண்டு வச்சுருப்பாங்க, அனுலோமம் பிரதிலோமம்னு. அனுலோமம்னா என்ன அர்த்தம்னா, மேல் சாதியை மேல் வர்ணத்தை சார்ந்த ஒரு ஆண் கீழ் வர்ணத்தை சார்ந்த ஒரு பெண்ணோடு கூடி ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தைய அந்த பெண் வளர்த்துக்கலாம், அது அந்த வர்ணத்தை சார்ந்த குழந்தையாகவே மாறிடும். அதாவது உதாரணத்துக்கு ஒரு பார்ப்பன ஆணுக்கும் சூத்திர பெண்ணுக்கும் ஒரு குழந்தை பிறந்தால் அது சூத்திர சூத்திரனாகவே அங்கேயே வளரலாம். அதே போலவே ஒரு பார்ப்பன ஆணுக்கும் ஒரு வைசிய பெண்ணுக்கும் பிறந்தால் அது வைசிய வர்ணத்திலே வளரலாம். அதே மாதிரி ஒரு பார்ப்பனருக்கும் ஒரு சத்திரியருக்கும் பிறந்தால் அது சத்திரிய குல வம்சமாகவே வளரலாம். இந்த சத்திரிய குல வம்சமாகவே வளரலான்றது வந்து நம்ம ஏற்கனவே இதில் மகாபாரதத்திலே படிச்சிட்டோம். அம்பா அம்பிகா அப்படின்லாம் வருவாங்களே, அந்த அம்பாலிகா தான் செத்து போவாங்க. அந்த அம்பா அம்பிகா ரெண்டு பேர் கூடவும் வியாசர் வந்து பார்ப்பனர், அவர் ஒன்றா கூடி தான் திருதராஷ்டிரன் பாண்டுன்னு பிறந்து அந்த கௌரவர்கள் பாண்டவர்கள்னு அவங்களே தான் சத்திரியன் ஆகிட்டாங்க. ஆனால் அப்பா வந்து யார்? வியாசர் என்ற பார்ப்பனர். இது ரிவர்ஸில் போச்சுன்னா தான் பிரதிலோமம்னு சொல்கிறாங்க. என்ன கணக்கு? ஒரு சூத்திர ஆணுக்கும் ஒரு பார்ப்பன பெண்ணுக்கும் ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய பார்ப்பனர் வீட்டில் வைத்து வளர்க்க முடியாது, சூத்திரன் வீட்லேயும் வச்சு வளர்க்க முடியாது, அதை வெளியே துரத்திடணும். அதுக்கு பேர் சண்டாளன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சுடுகாட்டில் போய் பணத்தை எரிக்கிற வேலை தான் செய்யலாம் அப்படின்னு இவர்கள் பல்வேறு வகையான கட்டுப்பாடுகளை நியமித்து வச்சிருக்கிறாங்க. இப்படி அந்த வந்து ஒரு அதாவது இதோட நோக்கம் என்னென்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம கேரளா தரவாட்டில் பார்த்துருப்பீங்க, அதாவது நம்பூதிரி வீட்டு பெண்கள் வந்து வேறு ஆண்கள் கூட சேர்ந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து அடித்து துரத்தி விட்ருவாங்க. ஆனால் நம்பூதிரி வீட்டு ஆண்கள் வந்து அதுக்கு கீழே இருக்க எல்லா சாதி பெண்களோடையும் போய் தொடர்பில் இருப்பாங்க அப்படிங்கிறதோட வேற ஒரு கான்செப்ட் தான் இந்த அனுலோமம் பிரதிலோமம்ன்ற கான்செப்ட்லாம். இந்த சனாதனம் வேணும் வேணும்னு சொல்கிற லூசு நாய்ங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தி என்ன தெரியுமா? இந்த சனாதன தர்மம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி தேதிக்கு இன்றைக்கி இருக்க செட்டப்பில் என்ன நடக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் நீங்கள் குடியிருக்கீங்க, 12 வீடு இருக்குது, அதில் 11 வீடு வந்து பார்ப்பனர் அல்லாதவரும் ஒரு வீட்டில் ஒரு பார்ப்பனரும் இருக்காருன்னா என்ன அர்த்தம்னா, சனாதனத்தின்படி இந்த பார்ப்பனர் மிச்சம் இருக்கிற 11 வீட்டில் எந்த வீட்டு பெண்களோடும் போய் உடலுறவு வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் அனுலோமம். இதை விட பச்சையாக வெளியே சொல்லவே முடியாது. இதுக்காக யாராவது கேஸ் போட்டாலும் போடட்டும், பரவாயில்ல, பார்த்துக்கலாம். இதை வந்து அண்ணன் சீமான் வந்து ஒரு விளக்க உரை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன்னு போய் பேசிகிட்டு இருக்கிறாரு. பத்தாவதுக்கு காளியம்மாவை வந்து பிசிறு கிசிறுன்னெலாம் பேசினார். அது அவங்க கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம். அது பொதுவெளிக்கு ஏன் வந்தது, எப்படி வந்தது? நீ யார்கிட்டயோ பேசி தானே அந்த ஆடியோ ரெக்கார்ட் ஆகிருக்கு. உன் கட்சிக்குள்ளவே ஒருத்தர் ஒருத்தர் பேசும்போது இப்படி தான் வந்து தரக்குறைவாகவும் மரியாதை இல்லாமையும் பேசுகிறதா இந்த இடத்துல? அப்போ அதுக்கு வந்து யாருக்கு வெக்கம் மானம் சூடுலாம் வேணும்னா காளியம்மாளுக்கு தான் வேணும். அவங்கள போய் நம்ம வந்து கட்டாயப்படுத்த முடியாது, நீங்கள் மான மரியாதையோடு இருங்க ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு. ஏன் இப்போ எடப்பாடி ஓபிஎஸ்லாம் வந்து என்ன பண்ணாங்க, தவழ்ந்து தவழ்ந்து போய் காலில் விழுந்தாங்க. நம்ம போய் அவங்கள்ட்ட சொல்லவா முடியும், ஏன் இப்படி காலில் காலில் விழுவுறீங்க, எந்திரிச்சு நேராக நில்லுங்கன்னு நம்ம சொல்லவா முடியும்? எனக்கு அது பிரச்சனை இல்லை. இவர் வந்து சீமான் பேசும்போது என்ன பேசுகிறாரு, நாங்கள் பெண்களுக்கு சம உரிமை கொடுப்போம், நாங்கள் சீட் நிப்பாட்டினா பாதிக்கு பாதி பெண்களை தான் நிப்பாட்டுவோம் அப்படின்னு பேசக்கூடிய இதே சீமான் கோர்ட்டுக்கு வரும்போது என்ன பேசுகிறாரு, என் மனைவி என் கழுத்தை பிடிச்சிக்கிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க, இந்த கொல்லையில் பழகிறதுக்கு இவ்வளோ பொம்பளைங்க இருக்கும்போது பழகிறதுக்கு உனக்கு அவதான் கிடைச்சாளா அப்படின்னு விஜயலட்சுமியை பற்றி சொன்னாங்க அப்படின்னு பொது வெளியில் சொல்கிறார்.
அதை அப்படி பேசுகிறதே முதல்ல தப்பு. அதை வீட்டுக்குள்ளே பேசியிருந்தா கூட பரவாயில்ல, பொது வெளியில் ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறார் இப்படி. அப்போது பெண்களை வந்து எந்த அளவுக்கு கொச்சையாகவும் தரக்குறைவாகவும் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் தான் தமிழர்களின் விடுதலையை வாங்கி தர போகிறீங்களா? அப்போ தமிழச்சியாக இருக்கக்கூடிய பெண்கள் தானே இதை பற்றி கேள்வி கேட்கணும். பல கொல்லையில் பழகிறதுக்கு இவ்வளோ பெண்கள் இருக்காங்கன்னா அப்படின்னா இந்த அந்த கொல்லையில் வந்து வேலை பார்க்குற பெண்கள்லாம் வந்து சீமான் கூட பழகிறதுக்கு தான் வந்தாங்களா? அவங்க வேலை பார்க்க வந்தாங்க. அவங்க வறுமையின் காரணமாக கூலி வேலைக்கு வந்திருக்கிறாங்க. வந்து அந்த கூலியை வாங்கி கொண்டு போய் வீட்டில் வச்சு ஒரு ரெண்டு வேளை சாப்பாடு சாப்பிட்லான்ற இதில் வர்றவங்கள அந்த பெண், ஒரு பெண்மணி எப்படி இப்படி எல்லாம் பேசலாம்? ஒரு ஆண் பேசலாம்ப்பா. சீமான் சொல்கிறது என்ன சொல்கிறாரு? என் மனைவி சொன்னாங்க அப்படின்றாரு. என்னென்ன கொல்லையில் பழகிறதுக்கு இவ்வளோ பெண்கள் இருக்கும்போது போயும் போயும் உனக்கு அவதான் கிடைச்சாளா அப்படின்னு. அப்போது அந்த அவங்க மனைவியே வந்து பெண்களை இப்படி தரக்குறைவாக நினைக்கிறாங்கன்னா அப்போ சீமான் இன்னும் எவ்வளோ தரக்குறைவாக நினைப்பார்? இன்னும் போனால் அந்த இடும்பாவனம் கார்த்தின்னு ஒருத்தன், அவன் வந்து யாரையோ லவ் பண்ணான் அப்படி இப்படின்னு இப்போ ஏதோ பஞ்சாயத்து ஆகிட்டு இருந்தது. அதுக்கு சீமானே பேட்டியில் சொல்கிறார், ஒரு மூத்தவன்ற முறையில் சொல்கிறேன், இப்படிலாம் ரொம்ப கவலைப்படாதடா, வாழ்க்கையை என்ஜாய், பி ஹாப்பி. ஏதோ ஒரு வடிவேல் படத்தில் வரும் அந்த டைலாக், பி ஹாப்பி அப்படின்னு. அது மாதிரி என்ஜாய், பி ஹாப்பின்னு நான் சொன்னேன் அப்படின்னு. அப்போ நீ என்ன சொல்ல வர்ற? பெண்களை கொஞ்சம் கூட எந்த விதத்திலையும் மதிக்காமல் அவர்களை உங்களது போக பொருளாக பயன்படுத்துறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு தான் உங்கள் தம்பிகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறீங்களா? இந்த லட்சணத்தில் இருந்தால் நீங்கள் எப்படி வருங்கால பிள்ளைகளுக்கு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்க போகிறீங்க? பிள்ளைங்களை படிக்காத போவாதன்றீங்க. நாப்கின் வாங்கி, அரசாங்க நாப்கின் கொடுக்கறதுக்கு நாங்கள் என்ன வக்கத்து போனோமா அப்படின்னு பேசுகிறீங்க. அந்த நாப்கினோட அருமை என்னன்னு தெரியுமாடா உனக்கு? அந்த நாப்கினோட பிரச்சனை என்னன்னு தெரியுமா உனக்கு? நான் நேரில் பார்த்துருக்குறேன். சில நேரம் சில மால் அந்த மாதிரி இடங்கள்ல முன்பின் தெரியாத ஒரு பெண்ணுக்கிட்ட போய் ஏங்க உங்ககிட்ட ஸ்பேர் நாப்கின் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்கள நான் பார்த்துருக்குறேன். ஏழை எளியவர்கள்லாம் இல்லை, சாதாரண நடுத்தர மக்கள் இல்லை நடுத்தரத்தை விட கொஞ்சம் உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களையே நான் பார்த்துருக்குறேன். அது மாதிரி கேட்டவங்கள ஏன் என் மனைவிட்டே வந்து கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பெண்கள் விஷயத்தை பற்றி, பெண்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு தான் தெரியும். அது அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க, இதை வெளியே பேசுறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு அது வந்து அவங்க உடல் ரீதியான ஒரு உபாதை. அந்த செகண்டு கையில் அந்த நாப்கின் ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு தெரியல. என்கிட்ட கேட்டால் என்ன நான் சொல்லுவேன் தெரியுமா? எங்கெல்லாம் பெண்கள் கழிப்பறை இருக்கிறதோ, பொது கழிப்பறைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் இலவசமாக நாப்கின் வைக்கணும். எப்படி டாய்லெட் போனால் தண்ணி ஊற்றுறதுக்கு தண்ணி வைக்கிறோமோ அதுபோல் இந்த இலவச நாப்கினை வந்து எங்கெல்லாம் பொது பெண்கள் கழிப்பிடம் இருக்கோ அந்த இடத்துல பூரா இடத்துலையும் வைக்கணும். அப்படி வச்சாதான் அந்த சமூகம் வந்து ஒரு நாகரிகமான சமூகம்னு அர்த்தம். பெண்களின் அவஸ்தையை புரிஞ்சுக்கிட்ட சமூகமாக இருக்கும். இது பெண்களின் அவஸ்தையை புரிஞ்சுக்கிறது இல்லாமல் அதை அசிங்கமாக கொச்சப்படுத்தி பேசுகிறதும் இல்லாமல் நீ எந்த ரேஞ்சுக்கு போகிறேன்னா கொல்லையில் வேலை பார்க்குற பெண்கள்லேருந்து உன் கட்சியில் இருக்கிற பெண்கள்லேருந்து எல்லாரையும் அசிங்கப்படுத்தி பேசுகிற.
இதெல்லாம் ஒரு பேச்சு, இதெல்லாம் ஒரு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. அந்த கூட்டத்தில் என்னென்னா, எனக்கு ஒரே ஒரு சின்ன மன கஷ்டம் என்னென்னா, சின்ன சின்ன பசங்க பெண்கள்லாம் கை தட்டுறாங்க இதுக்கு. அது அவர்களின் அறியாமையை தான் காட்டுது, வேற ஒன்றும் இந்த காட்டல. அவன் வந்து சொல்கிறது யாரோ ஒரு பொம்பளையை சொல்லலை, அவன் நான் என்னையும் சேர்த்தாண்டா சொல்கிறான் அப்படின்றது அந்த பெண்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா செருப்பை கழட்டி அடிப்பாங்க சீமானை. அவர் பெரிய ஆண்மையை உள்ளவர், வீரம் உள்ளவர் அப்படின்லாம் பேசிப்பார். இதில் என்ன ஆண்மை இருக்குது, புடலங்கா இருக்குது? ஆண்மையை பற்றி இப்போ வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? பிறன் மனை நோக்கா பேராண்மை வேண்டும் அப்படின்ட்டுருக்கிறாரு. அடுத்தவன் மனைவியை பார்த்து ஆசைப்படாமல் இருப்பவன் தான் பெரிய ஆண்மை கொண்டவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஊரில் இருக்க எல்லா இடத்துலையும் வாயை வச்சுக்கிட்டு இருக்க, வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிற, எல்லா பெண்களையும் அசிங்கப்படுத்தி பேசுகிற. பெண்களை முதல்ல அசிங்கமாகவும் அவதூறாகவும் பேசக்கூடிய ஒருத்தன் ஆம்பளை இல்லை, அவன் மனுஷனே கிடையாது முதல்ல. அப்படி பார்க்க போனால் சீமான் வந்து மனுஷனே கிடையாது. 60 வயசு ஆக போகுது. எடுத்ததில் நீங்கள் எடுத்த படத்தில் எந்த படம் ஓடிச்சு? தம்பின்னு ஒரு படம் ஓடிச்சு, வேறு எந்த படமும் ஓடலை. சினிமாலாம் நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் சம்பாதிக்கலை. அப்போ எதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? அந்த ஈழத்தமிழர்கள் பாவம் 5ம் 10மா அங்கே எங்கேயோ வெளிநாடுகளில் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அந்த காசை பூரா திரள் நிதி திரள் நிதின்னு பிடுங்கி வச்சுக்கிட்டு அதில் சொகுசு காரு, மாதம் 2.5 லட்ச ரூபா வீடுன்னு சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் தமிழர்னு ஒரு பிராண்ட் நேம் வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இதை வந்து வெளியே யாரும் பேசிடக்கூடாதுன்றதுக்காக சர்ச்சை வர்ற மாதிரி எதையாவது பேசுறது. அவன் இவனாக்கும், இவன் அவனாக்கும், அவனை யாரையாவது மரியாதையான முதல்ல பேசுகிறீங்களா? உங்களுக்கு நீதிமன்றத்தில் உங்கள் சாட்டைக்கு கிடைச்ச மாதிரியே விரைவில் சரியான கவனிப்பு இருக்கும். அதற்கு தேவையான முன்னெடுப்பை எடுத்திருக்கிற அந்த அருண்குமார் என்ற காவலர் அவர்களுக்கு, உயர் அதிகாரி அவர்களுக்கு நமது பாராட்டு. யாராவது ஒருத்தர் பூனைக்கு மணி கட்டியே ஆகணும். இல்லைன்னா அது இப்படி தான் கண்ட இடத்துலையும் போய் வாயை வச்சுக்கிட்டு இருக்கோம். கேட்டால் என்ன நினச்சிக்கோன்னா, நம்ம தான் ஆள் போகிறப்பா, நம்மளெல்லாம் யாரும் டச் பண்ண முடியாது, நம்மளை மாதிரி ஒரு ஆள் உண்டா அப்படின்னு அதுவே நினச்சிக்கிட்டு தெரியுமா பூனை. அந்த மாதிரி இந்த பூனைக்கு யாராவது முதல்ல மணி கட்டணும். முதல்ல சவுக்கு சங்கருக்கு ஒரு மணியை கட்டினாங்க, அடுத்தால சாட்டைக்கு கட்டினாங்க, அடுத்தால வரிசையாக இந்த மாதிரி திரியக்கூடிய லூசுகளுக்கும் அவதூறு பேசி திரிகிற எல்லாருக்கும் மணியை கட்டணும். மணியை கட்டினா தான் இவனுங்கெல்லாம் அடங்குவாங்க. இல்லைன்னா தொடர்ந்து தமிழகத்தில் வெறுப்பு பிரச்சாரம் என்பதை இவர்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.